ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. இந்த குறளோட அர்த்தம், கஷ்டப்பட்டு படித்து நீ அரசு வேலைக்கு போயிட்ட அப்படின்னா அடுத்த உன்னுடைய 7 தலைமுறைகள் இந்த உலகத்தில் சிறப்பாகவும் மரியாதையாகவும் வாழும். ஓகேங்களா? அதனால் கஷ்டப்பட்டு படி, அரசு வேலையை புடி. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் முதுமொழி காஞ்சி அதை பற்றி பார்க்க போகிறோம். 7ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தில் ஃபஸ்ட்டு டேர்மில் இயல் 2 இதை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? பொதுத்தமிழில் அலகு 7ல் அற இலக்கியங்கள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது. அதில் நாலடியாரை பற்றி பார்த்துட்டோம், நான்மணிக்கடிகையும் பார்த்துட்டோம், பழமொழி நானூறையும் பார்த்துட்டோம். இன்றைக்கி முதுமொழி காஞ்சியை பார்க்க போகிறோம். இதுபோல் முக்கியமான வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதுமொழி காஞ்சி இந்த நூலோட ஆசிரியர் யாருன்னா மதுரை கூடலூர் கிழார். மதுரை கூடலூர் கிழார். முதுமொழி காஞ்சியில் இருக்கிற பாடல்கள் அப்படின்னா மொத்தம் 100 பாடல்கள் கொடுத்துருக்காங்க. முதுமொழி காஞ்சியில் அதிகாரங்கள் அப்படின்னா 10 அதிகாரங்கள் இருக்குது. ஒரு அதிகாரத்துக்கு 10 பாடல்கள் அப்படிங்கிற வீதம் 100 பாடல்கள் இருக்குது. காலம் அப்படின்னா 5ஆம் நூற்றாண்டு, சங்க காலத்துக்கு பின் வர 5ஆம் நூற்றாண்டு இது. சிறப்பு பெயர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அற உரக்கோவை அல்லது அறவுடைய கூற்று, 2 பேர் இருக்குது. அறவுரக்கோவை, அறவுடைய கூற்று அப்படிங்கிறது தான் அதோடைய சிறப்பு பெயர்களாக இருக்குது. முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறது காஞ்சி திணை துறைகளுள் ஒன்று. காஞ்சி திணையின் துறைகளில் ஒன்றா இருக்கிறது தான் முதுமொழி காஞ்சி. இந்த நூல் உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து நம்மக்கிட்ட சொல்லுது. உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து சொல்லுது. நிலையாமையை பற்றி பெரிதாக பேசுது. ஓகேங்களா? நிலையாமையை பற்றியும் இதை வந்து பேசுது. ஓகேங்களா? முதுமொழி காஞ்சியில் இருக்கிற அந்த 10 சிறப்பு 10 அப்படின்னு சொல்லுவோம்ல, 10 10ஆக பிரிச்சிருக்காங்கல்ல. ஸோ அப்படி இருக்கிற ஒரு 10 அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறந்த 10, அறிவு 10, பழியா 10, அந்த அதிகாரங்கள் மாதிரி. ஓகேங்களா? அதிகாரங்கள் துவ்வா 10, அல்ல 10, இல்லை 10, பொய்ய 10, எளிய 10, நல்கூர்த்த 10, தண்டா 10 அப்படிங்கிற 10 10 இருக்குது. ஓகேங்களா? ஒவ்வொரு பத்தின் முதலடியும் ஆர்கழி உலகத்து அப்படின்னு தான் தொடங்கும். உங்களுக்கு வினா வந்து ஆர்கழி உலகத்து என தொடங்கும் நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ முதுமொழி காஞ்சி. ஓகேங்களா? ஸோ முன்ன இருக்கிற எக்ஸாம்லாம் அப்படி தான் கேட்டுட்டு இருந்தாங்க. மதுரை கூடலூர் கிழார் பாடல்களை, அதாவது இந்த முதுமொழி காஞ்சி இருக்குல்ல, இவருடைய பாடல்களை வச்சு தான் நஞ்சினார்க்கினியர் முதல் நல்லுரையாசிரியர்கள் வரை மேற்கோள்களாக கையாண்டிருக்காங்க. ஸோ அதாவது ஒன்று சொல்லணும் அப்படின்னா மேற்கோள்கள் காட்டுவாங்க. இங்கே இது மாதிரி நடந்திருக்கு, இந்த நூலில் இது மாதிரி சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த நூலில் உள்ள பாடல்களை குரல்வெண் செந்துரை என்னும் யாப்பு அணியினால் பாடப்பட்டிருக்கு. குரல்வெண் செந்துரை என்னும் யாப்பு அணியால் பாடப்பட்டிருக்கு. இப்போ இந்த 7th பழைய புத்தகம் ஃபஸ்ட் டைமில் சொன்னோம்ல, அதில் இருக்கிற அந்த ஒரு பாடலை பார்க்க போகிறோம். அந்த சிறந்த 10 அப்படிங்கிறது. ஓகேங்களா?
நல்லா பார்த்துக்கோங்க, இதுக்கான விளக்கமும் நான் சொல்கிறேன். ஓகேவா? ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தென்று ஒழுக்கமுடைமை அப்படிங்கிறாங்க. அதாவது கடல் சூழ்ந்த நம்ம பாரத கண்டம் இருக்குல்ல, இதில் இருக்கிற மக்கள் வந்து கல்வி கற்கிறத விட ஒழுக்கமாக இருக்கிறது தான் சிறந்ததுங்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது காதலில் சிறந்தென்று கண்ணஞ்சப்படுதல். அதாவது பிறருக்கு அன்பு காட்டுவதில் இருக்குல்ல, அன்பு காட்டுறதை விட அவங்களுக்கு வந்து அவர்கள் போற்றும்படி நடக்கணும். இப்போ நீ அன்பு காட்டுறன்னு அவனை வந்து கசக்கி பிழியாமல் நீ அன்பு காட்டுன்றது அவனுக்கு புரிஞ்சு அவன் புகழுற மாதிரி நடந்துக்கணுங்கிறாங்க. மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமைங்கிறாங்க. அதாவது அறிவு நுட்பத்தில் இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் கற்ற பொருளை மறவாண்மை இருக்கிறது ஒரு மேன்மை. இப்போ கர்ணன் மாதிரி மறந்து போச்சுன்னா மண்டையை போட வேண்டியது தான். ஓகேவா? வன்மையில் சிறந்தன்று வாய்வு உடைமை அப்படிங்கிறாங்க. அதாவது வளமையான வாழ்க்கையை காட்டிலும் வாய்மை உடையவராக வாழ்வது உயர்ந்தது. ரொம்ப கஷ்டம் வந்தாலும் நீ அந்த வாய்மை உண்மை பேசுகிறவனாக இருக்கணும். இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை அப்படிங்கிறாங்க. அதாவது இளமையை காட்டிலும் நோயற்ற வாழ்வே சிறந்தது. இப்போ வயசான காலத்தில் நீ இளமையாக இல்லை அப்படின்னு நினைக்கிறத விட நோய் இல்லாமல் வந்தீங்கனாலே அப்படியே சூப்பருங்கிறாங்க. நலனுடைய மையின் நாணுச் சிறந்தன்று. ஓகேங்களா? அழகுடையவராக இருப்பதினும் நாணமுடையவனாக இருப்பதே சிறப்பு. நீ அழகாக இல்லைனாலும் பரவாயில்ல, நாணமுடையவனாக இருக்கணும். சொன்ன சொல்ல காப்பாற்றணும், வாங்கினதை திருப்பி ஒழுங்காக கொடுக்கணும். ஓகேவா? குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று. அதாவது குலப்பெருமையை விட ஒழுக்கமுடைமையே சிறந்ததுங்கிறாங்க. நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லக்கூடாது. கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. அதாவது சிறந்த நூல்களை கற்றலை விடுறதை கற்றுக்கிறத விட, சிறந்த நூல்களை தேடி தேடி படிக்கிறத விட அதை படித்த பெரியாரை பின்பற்றி ஒழுகுதல் சிறப்பானதுங்கிறாங்க. செற்றாரை செருத்தலி தற்சகை சிறந்தன்று. அதாவது பகைவரை தண்டிக்கிறத விட அவருக்கு நன்மை செய்தல் சிறந்ததான். அடுத்தது முன்பரு கழிப்பின் சிறுகாமை சிறத்தன்று. அதாவது முன்பரு கழிப்பின் சிறுகாமை சிறத்தன்று அப்படிங்கிறாங்க. அது என்னென்னா முற்காலத்து பெருகிய செல்வத்தை பின்னர் குறைவிடாமல் காத்தலே சிறந்தது. அதாவது உங்கள் அப்பாவோ உங்கள் தாத்தாவோ சம்பாரிச்சதை வச்சு தான் நீ வாழ்ந்துட்டு இருப்ப. நீ புதுசாக எதையும் சேர்க்கலனாலும் பரவாயில்ல, அவங்க சேர்த்ததை வந்து அரிச்சு அரிச்சு சாப்பிடாமல் இருந்தாலே அது சிறந்தது தான் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதான் முதுமொழி காஞ்சி நமக்கு ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணால் அவங்களும் பார்த்துக்கிட்டு அவங்க 7 தலைமுறையை காப்பாற்றுவாங்க. ஓகேவா? நன்றி.